வணக்கம் அன்பு நண்பர்களே, நாம் பார்க்க போகிற பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, மிதுன ராசி அன்பர்கள் இனி வரும் 15 நாட்கள் புரட்டாசி மாதம் எவ்வாறு உங்களுக்கு பலன்கள் இருக்க போகுது, அது மட்டுமல்ல கிரக பலன்கள் எவ்வாறு அமைய பெற்றிருக்கு அப்படிங்கிறதையும் தொடர்ந்து இந்த பதிவில் பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்களது குடும்ப பலன்கள், குழந்தைகளுக்கு எவ்வாறு கல்வி அமையுது, உங்களுக்கு செல்வம் பெருகுமா அப்படிங்கிறதையும் இந்த புரட்டாசி மாதம் சிறப்பாக இருப்பதனால உங்களுக்கு சிறப்பான நாட்களாக இனி வரும் நாட்கள் அமைய போகுது அப்படின்னு சொல்லலாங்க. இது மட்டும் இல்லைங்க, நீங்கள் இனி வரும் நாட்களில் எந்த கஷ்டங்களும் இல்லாமல் சிறப்புடன் வாழ சிறந்த வழிகள் பிறக்கும் அப்படிங்கிறதையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். மிதுன ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட குணம் உடையவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிதுன ராசியின் அதிபதி பார்த்தீங்கன்னா புதன் பகவான் அப்படின்னு சொல்லலாங்க. மிதுன ராசியில் மிருகசீரிசம் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா 3ஆம் 4ஆம் பாதங்களில் இருக்கிறதுனால அவங்களுக்கு இனி வரும் காலங்கள் சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் இது போன்ற ஜோதிட தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நீங்கள் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொண்டு பலன் பெறலாங்க. அவங்க உங்களுக்கு உண்டான சந்தேகங்களை போக்கி இன்பமான வாழ்க்கையை வளம் பெற அவர்கள் உதவி பண்ணுவாங்க. நீங்கள் கண்டிப்பாக உங்களது கேள்வியை அவர்களிடம் பலனளிக்கக்கூடியதாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. உங்களோட ராசி எப்படிப்பட்டது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இரட்டையர்களை ராசி சின்னமாக கொண்ட மிதுன ராசி அப்படின்னு சொல்லலாங்க. இதில் பிறந்த இவர்கள் எந்த ஒரு விஷயத்தை கண்டிப்பாக செஞ்சாலும் உடன் இருப்பவர்கள் என்ன சொல்வார்கள் என்பதை அறிவதற்காகவே சில நிமிஷம் பொறுத்து அதற்கப்புறம் எந்த வேலையாக இருந்தாலும் செய்யக்கூடியவர்களாக திகழ்வாங்க. மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு அழகான மீன் போன்ற கண்கள் இருக்குமாம். ஆமாங்க, நீங்கள் கூட கவனித்து பாருங்கள், உங்கள் கண்கள் அப்படி இருக்குதா? அப்படி இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் ஆம் என்று பதிவிடுங்க. கண்களையே கதை பேசக்கூடிய ஆட்களும் நீங்கள் தாங்க. உயரமான உடலமைப்பு இருந்தாலும் ஒல்லியான தேகம் மட்டுமே உங்களுக்கு காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். எப்பொழுதும் பார்த்திங்கன்னா சுறுசுறுப்பாக செயல்படக்கூடியவங்க நீங்கள். இவர்களுக்கு பரந்த நெற்றியும் பிறரை வசீகரமாக தக்க தன்மையும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு எப்பயுமே அழகான முக அமைப்பு இருக்கும் அப்படிங்கிறத நான் இதில் வந்து தெரிவிச்சுக்கிறேன். அடிக்கடி பார்த்தீங்கன்னா மனக்குழப்பம் உங்களுக்கு உண்டாகும் நிலைமை இருந்துச்சுன்னா அதை நீங்கள் உங்களாலேயே சீர்படுத்தி கொள்ளும் அளவுக்கு உங்களுக்கு மனப்பாக்குவம் அதிகம் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லைங்க, நீண்ட ஆயுள் கொண்டவங்களும் நீங்கள் தாங்க. வாங்க, பலனுக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வங்கள் என்னென்ன, எந்தெந்த தெய்வத்தை நான் வணங்கினா இவ்வளவு சிறப்புகள் இருக்கா, இவ்வளவு பலன்கள் எங்களுக்கு இருக்குமா கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்குங்க. வாங்க, நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வங்கள் என்னென்ன அப்படின்ற முதல்ல பார்த்தலாம். அவ்வகையில் பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய திருத்தலம் அப்படின்னு கேட்டிங்கன்னா திருத்தொலைவில்லி மங்கலம் அப்படிங்கிற திருநெல்வேலியிலிருந்து 25 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குங்க. நீங்கள் அங்கே போய் தரிசனம் செய்துவிட்டு வந்தீங்கன்னா உங்களது வாழ்க்கை சிறப்பாக அமையுங்க.
இந்த கோயிலின் மற்றொரு சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, 108 திவ்ய தேசங்களில் 2 திவ்ய தேசங்கள் இங்கு மட்டும்தாங்க இருக்குது. நீங்கள் அந்த திவ்ய தேசங்கள் இரண்டும் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று பக்கத்தில் இருக்கும். அதனால் இந்த காட்சி வேறு எங்கும் கிடைக்காதுங்க. மேசம் மிதுன ராசி அன்பர்களாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் அங்கு சென்று வழிபட்டு வந்தீங்கன்னா சிறப்பான வாழ்க்கை உங்களுக்கு உண்டாகும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இரு கோயில்களையும் நம்மாழ்வார் மங்கள சாசனம் செய்துள்ளார் அப்படின்னு சொல்லலாம். இதுவே மிக சிறந்தது அப்படின்னு சொல்லலாங்க. முதலாவதாக எதை சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த புரட்டாசி மாதம் திருப்பதியில் எழுந்தருளும் பெருமானின் திருப்பெயர் தேவபிரான் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் திருப்பதிக்கு சென்று வழிபட்டு வந்தாலே மிக சிறந்த அருளும் உங்களுக்கு புது பலன்களும் கிடைக்கும். உங்களுடைய தீமைகள் எல்லாம் விளங்கி நன்மை உண்டாகும் நாட்களும் இனி வரும் நாட்கள் உங்களுக்கு இருக்குங்க. முன்னோர்கள் சாபக்கேடா, குழந்தை வரம் மற்றும் உங்களுடைய வீட்டில் சிறு சிறு குறைகள் குழந்தைகளுக்கு இருந்ததுனாலும் இது என்ன பண்ணணும்னா, இங்கே போய் நீங்கள் பரிகாரம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக முழுமையாக நீங்கள் குணம் பெறலாம் அப்படிங்கிறதையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். மற்றொரு சிறந்த இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே போய் நீங்கள் தரிசனம் செய்து வந்துட்டு வந்தீங்கன்னா சேர்ந்தே அருளும் இருவரையும் தரிசித்து வாருங்கள், எண்ணிய காரியங்கள் யாவும் இனிதே நடந்தேறும் அப்படிங்கிறதையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். வாங்க பலனுக்குள்ளே போகலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு அடுத்த 15 நாட்கள் எவ்வாறு அமைய போகுது, இந்த நட்சத்திர நாதனால் இவ்வளவு சிறப்புகள் உண்டாகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உண்டாகுங்க. மிருகசீரிசம் 3ஆம் பாதம் முதல் திருவாதிரை பூர்ண பூஷம் 3ஆம் பாதம் வரை உள்ளவங்களுக்கு சிறப்பான நாட்களாக இனி வரும் நாட்கள் அமைய போகுது அப்படின்னு சொல்லலாம். வாங்க முதல்ல குடும்பம் எவ்வாறு இருக்கும், குடும்பத்தில் உள்ள சுப நிகழ்ச்சிகள் எவ்வாறு நடக்கும் அப்படிங்கிறதையும் தொடர்ந்து பார்க்கலாம். குடும்பத்தில் தொழில், வியாபாரம், அது மட்டும் இல்லைங்க குழந்தைகளுக்கு எவ்வாறு இருக்க போகுது அப்படிங்கிறது தொடர்ந்து இந்த பதிவில் பார்க்கலாங்க. இம்மாதம் 15 நாட்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுக்கிரன் உங்களுக்கு அனுகூலமாக நிலை கொண்டுள்ளதால் சிறப்பான பலன்களை தரப்போகிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, 3வது மற்றும் 4வது வாரங்களில் எதிர்பாராத செலவு ஒன்றை நீங்கள் சமாளிக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். கடைசி 15 நாட்கள் மட்டும்தாங்க அப்படி இருக்குது. ஸ்டார்டிங்கில் சிறப்பான நாட்களாக உங்களுக்கு அமைய பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒன்றை நீங்கள் சமாளிக்க வேண்டி வரும் அப்படின்னா அது ஒன்றும் பெருசுலாம் இல்லைங்க, சின்னது தான். சின்ன செலவுகள் உங்களுக்கு அடிக்கடிக்க வந்து சேரும். அதை மட்டும் கொஞ்சம் சிக்கனமாக நீங்கள் பணத்தை சேமித்து வைங்க, அதுவே உங்களுக்கு சிறப்பானதாக காணப்படும். உங்களுக்கு உதவிகரம் நீட்டும் வகையில் இருக்கும் சிக்கனம் அப்படின்னு சொல்கிறேன்.
அந்த செலவும் உங்களுக்கு எவ்வாறு இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது சுப செலவாகவே மட்டும் காணப்படும் அப்படின்னு கிரகநிலை மாற்றங்கள் தெளிவாக சொல்லுதுங்க. அடுத்தது சென்ம ராசியில் அமர்ந்துள்ள செவ்வாயின் நிலையினால் உஷ்ண சம்பந்தமான பிணிகள் உடலை வருத்தும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த வெயில் காலத்தில் அதிகமான உங்களுக்கு சிறு சிறு தொற்றுகள் ஏற்படலாம். அதுவும் உங்கள் ஆரோக்கியத்திற்கு எந்த பாதிப்பும் வராதுங்க, சிறப்பாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா குருவின் நிலை உங்களுக்கு ஏற்றதாக இருப்பதால் கணவர் மனைவியரிடையே அந்யோன்யம் அதிகரித்து காணப்படுங்க. சண்டை சச்சரவுகள் நீங்கி சிறந்த நாட்களாக அடுத்த 15 நாட்கள் உங்களுக்கு இருக்கு. வாங்க அடுத்து உத்தியோகம் எவ்வாறு இருக்கும், உங்களது உத்தியோக செயல்பாடுகள் பலனை தரக்கூடியதாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சிறந்த பலன்களை தருவதாக இருக்குங்க. உங்கள் ராசி ஜீவனஸ்தானமாகிய உத்தியோகத்தை குறிக்கும் இடம் அப்படின்னு சொல்லலாங்க. பொதுவாக மிதுனம் ராசியில் உங்களுக்கு யோகம் உண்டாகக்கூடியதாக இருக்குங்க. ராகு அமர்ந்திருப்பதால் உங்கள் பணி சுமை சற்று கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் அதிக கவனத்துடன் நீங்கள் செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு சிறந்த பலனை கொடுக்கிறதாகவும் இருக்குதுங்க. அடுத்த கிரக நிலையை பொறுத்த வரைக்கும் உங்கள் மேலதிகாரர் உங்களுக்கு சிறந்தவர்களாக அனுசரிக்கக்கூடிய நாட்களும் இருக்குங்க. மேலதிகாரியிடம் பண்பும் பணிவும் நீங்கள் கொண்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு மேல் பதவிகள் கூட கிடைக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பணியின் உற்சாகம் அதிகமாக காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். எதிர்காலத்தை பொறுத்தவரை உங்களுக்கு சிறந்த அம்சங்கள் காணப்படுதுங்க. அலுவலகத்தில் நீங்கள் சிறந்த பணியில் இருப்பதற்காக சிறந்த நாட்களும் அடுத்த 15 நாட்கள் இருக்குது. நாங்கள் தொழில் வியாபாரம் எவ்வாறு இருக்குது அப்படிங்கிறதையும் தொடர்ந்து பார்க்கலாம். ராகுவின் நிலை காரணமாக நீங்கள் சின்ன சின்ன போட்டிகள் உங்கள் கூட இருக்கும். குரு சுக்கிரன் உங்களுக்கு ஜாதகமாக இருப்பதால் சுக்கிரன் மட்டும் கொஞ்சம் நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடியவராக இருக்கிறதுனால உங்களுக்கு சிறு சிறு கஷ்டங்கள் இருக்க தான் செய்யும். தொழிலை பொறுத்த வரைக்கும் வியாபாரமும் அதே போல தாங்க, கொஞ்சம் நஷ்டத்தை சமாளிக்க வேண்டிய நிலை கூட அடுத்த 15 நாட்களுக்கு இருக்குது. சேமிப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் சிக்கனமாக செஞ்சு பாருங்கள். செலவுகளை கொஞ்சம் குறைச்சிக்குங்க, இதுவே உங்களுக்கு சிறந்ததாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து பார்த்திங்கன்னா வெளிநாடுகளிலிருந்து வர வேண்டிய பணம் உங்களுக்கு வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் தாமதப்படுத்தினாலும் அடுத்த 15 நாட்கள் சிறப்பாக இருக்குங்க, வந்தடையும் அப்படின்னு சொல்லலாம். பெண்களுக்கு பலன்கள் எவ்வாறு இருக்க போகுது அப்படிங்கிறதையும் தொடர்ந்து பார்க்கலாங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் அடுத்த 15 நாட்கள் சிறப்பான நாட்களாக காணப்படுது அப்படின்னு சொல்லலாம். வெயில் அதிகமாக உஷ்ணம் கொண்டிருப்பதனால கொஞ்சம் உடல் அசதி சோர்வும் இருந்துட்டு தாங்க இருக்கும். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தவரையும் சிறப்பாக இருக்குதுங்க.
கை கால் குடைச்சல்கள் இது போல் இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த மாதம் உங்களுக்கு அதெல்லாம் இருக்காது. கடவுளை வழிபடுங்கள், அது உங்களுக்கு சிறந்த பலன்களை தரும் அப்படின்னு சொல்லலாம். அன்றாட கடமைகளை செய்ய முடியாமல் கொஞ்சம் கஷ்டப்படுறீங்களா? இனிமேல் இருக்காதுங்க. சிறப்பான நாட்களாக அமைய போகுது. மருத்துவ செலவு அதிகரித்த வண்ணம் இதுவரைக்கும் காணப்பட்டாலும் இனிமேல் இனி வரும் காலங்கள் சிறந்ததாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கும் பெண்மணிகளுக்கு பொறுப்புகளை அதிகரித்து கூடுங்க. மேல் பதவி கூட உயர் பதவி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கல்வியில் பொறுத்த வரைக்கும் சிறந்த படிப்புகளை படிக்கவும் சிறந்த வேலைக்கு செல்லவும் சிறந்த நாட்களாக இனி வரும் நாட்கள் உங்களுக்கு அமையுது அப்படின்னு சொல்லலாம். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம் அப்படின்னு சொல்லலாங்க. கைப்பணத்தை எண்ணி இருக்கிறதெல்லாம் நீங்கள் செலவு பண்ண வேணாம். கைப்பணத்தை சிக்கனமாக செலவு செய்து நீங்கள் வாருங்க, சிறப்பான வாழ்க்கையை பெற முடியும். பரிகாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தினமும் காலை மாலை இருவேளையிலும் ஸ்ரீ கந்த சஷ்டி கவசத்தை நீங்கள் மறக்காமல் இருவேளையும் காலையும் மாலையும் நீங்கள் படிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சிறப்பான வாழ்க்கை இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லைங்க, மேலும் இது போன்ற தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடன் தகவல்கள் வரும். நன்றி, வணக்கம்.